அடுத்த நிகழ்வாக நான் இங்கே உங்கள் முன் அழைக்க விரும்புகிறது அருட்பணியாளர் அவர்கள், அருட்பணியாளர் ஜான் கிறிஸ்டோபர் அவர்கள். அவர்கள் திருவண்ணாமலை ஆவுடையூரிலிருந்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் ஜான் போஸ்கோ சமூக பணி மற்றும் ஆராய்ச்சி மையம் என்ற ஒரு மையத்தை அவர்கள் நிர்வகித்துக் கொண்டு வருகிறார்கள். அவர்களும் உங்கள் முன் சில வார்த்தைகளை பேச அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். கரவொலியோடு அவர்களை அழைப்போம். வாருங்கள் ஃபாதர்.
வணக்கம், குட் ஈவினிங். எல்லாரும் என்ன ரொம்ப சோகமா உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க? அஹ், மதியானம் சாப்பிட்டுட்டு வந்து வெயில்ல கொஞ்சம் நிழலா காத்தோட்டமா இருக்கிறதால தூக்கம் வந்துருச்சா? எல்லாருக்கும் ஒரு கலக்கம் உங்க கண்ணுல எனக்கு தெரியுது. என்னடா இது, கோயிலுக்குன்னு வந்தனா நம்ம இப்படி போத்திக்கிட்டு வந்து நமக்கு ஏதாவது பிரசங்கம் பண்ணுவாங்க, கேட்டுட்டு பிதாசுதன் போட்டுக்கிட்டு ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் என்றென்றும் என் தலையெழுத்தை நினைச்சிட்டு போறேன் அப்படின்னு தானே போவோம். இன்னைக்கு என்னடா இது புதுசா நம்மளெல்லாம் கூட்டு வந்து அரசு நலத்திட்டங்களை பத்திலாம் பேசுறாங்க, இந்த ஒரு தளமே வித்தியாசமா இருக்குது அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அப்படின்னா கை தட்டுங்களேன், நல்லா ஜோரா கை தட்டுங்க. ஆனா கை தட்டுங்கம்மா. ஏன் கை தட்ட சொல்றேன்னா, ஒரு சிலர்லாம் அப்படியே சோகமா தூங்குற மாதிரி போறாங்க. இந்த நரம்பு முடிச்சுகள்லாம் கையில வந்து சேருது இல்லையா, தட்டுறதால உற்சாகப்படுத்தலாம்னு சொல்லிட்டு. ஓகே, நாம நம்பிக்கையாளர்களாக அஹ், ஆன்மீகத்துல இருந்த பொழுதிலும் கூட அஹ், நாம வந்து பிறப்பு வந்து நமக்கு தரித்திரமாக இருந்தாலும் நம்முடைய இறப்பு சரித்திரமாக இருக்க வேண்டும். எங்க எப்படி பிறந்தோம், இதுதான் நம்ம தலையெழுத்து நினைச்சுக்கிட்டு போகாம நம்மை சுற்றிலும் இருக்கின்ற வாய்ப்புகளை பயன்படுத்தி நம்முடைய எதிர்காலத்தை எப்படி வலுவாக கட்டமைக்க முடியும் என்கின்ற ஒரு சிந்தனையும் தேவை. எது நற்செய்தி அப்படின்னாக்கா, விவிலியத்தினுடைய ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் ஆண்டவர் வந்து செல்வ செழிப்போடு இருக்கிறவங்களை தேடி போனாரா? இல்ல.
அடிமையானவர்களை, ஏழைகளை, ஒடுக்கப்பட்டவர்களை, சமூகத்திலே விளிம்பு நிலையில் இருப்பவர்களை தான் ஆண்டவர் தேடி போனார். அப்படிதானே? அப்படின்னா எப்போ ஒரு நற்செய்தி முழுமை அடையும் அப்படின்னாக்கா, வெறுமனே கோயில்ல வந்து ஜெபம் சொல்லிட்டு போறதால நம்மளுடைய நற்செய்தி வாழ்க்கை முழு முடிவடையாது. நம்முடைய உரிமையை உணர்ந்து, கடமையை அறிந்து, தன்மானத்தோடு கண்ணியத்தோடு நாம் வாழ்கின்ற சமுதாயத்திலே அதிகாரத்தோடு வாழ்வதுதான் ஒரு முழுமையான கிறிஸ்துவ வாழ்க்கை. அதனாலதான் இங்க வந்து ரொம்ப அழகா ஃபாதர் போட்டிருக்கிறார், இல்லம் தேடி ஒரு இறையரசை கட்டி அமைக்க வேண்டும். இறை அரசு என்றால் கண்ணுக்கு தெரியாத இறைவன் அங்க இருக்கிறாரு, நாம ஒரு அடிமைகளாக ஏதோ கடவுளுக்கு ஜெபம் சொல்றோம்ன்ற ஒரு பார்வையை கடந்து, இறைவன் உண்மையானவே ஒரு அரசர் என்றால் அவருடைய சாயலை, திருசாயலை நீங்களும் நாமும் பெற்றிருக்கிறோம் என்றால், இந்த ஒரு சமூகம் ஒரு சம சமூக நீதி கொண்ட, சமதர்மம் கொண்ட, ஒரு நெறி கொண்ட, ஒரு ஒழுக்கம் கொண்ட ஒரு சமூகமாக கட்டமைக்க வேண்டும். அப்படின்னாக்கா நீங்கள் எல்லோரும், நீங்களும் நானும் நாம் வாழ்கின்ற இந்த அரசியலிலே சமூகத்திலே முழுமையாக பங்கேற்க வேண்டும். நலத்திட்டம்னு எல்லாரும் பேசுறாங்க. யாரோ கொடுக்கின்ற திட்டத்தை நாம் கையேந்துவது அல்ல நலத்திட்டம். இந்த நாட்டினுடைய குடிமகனாக குடிமகளாக நாம் அரசியலிலே பங்கேற்கின்ற பொழுது இந்த அரசு நலத்திட்டம் நம்முடைய உரிமை. போன வாரம் இங்க விழுப்புரம் சிந்தனை செல்வன் அவருடைய எம்எல்ஏ அவர்களை வந்து சந்திக்க போயிருந்தப்போ அவர் சொன்னார், அவர்கிட்ட நான் கேட்டேன், இந்த மாதிரி அஹ், இருளர், துரும்பர், நரிக்குறவர் இப்படிப்பட்ட சமூகங்களுக்கான உரிமைகளுக்கான பணிகளை நாம பல திட்டங்கள் வழியா செய்துட்டு இருக்கிறோம். குழுவே நடத்துறது கிடையாது. குழு பத்து பேர் எதுக்கு ஒன்னா சேர்றாங்கன்னா லோன் வாங்குறதுக்கு மட்டும். போய் கவர்மெண்ட்ல பேங்க்ல முகத்தை காமிச்சிட்டு கையெழுத்து போட்டு காசு வாங்கிக்கிறது, அப்புறம் வட்டியை சேர்த்து சேர்த்து வீட்டுக்காரங்கிட்ட சண்டை போட்டு வாங்கி வாங்கி கட்டுறது. ஸோ இந்த ஒரு அந்த இதுவை வந்து செயினை உடைக்கணும் அப்படின்னாக்கா உங்களுக்குள்ள சேமிப்பு இருக்கணும், உங்களுக்குள்ள உட்கடன் இருக்கணும். நீங்க எடுத்து ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு தொழில இன்வெஸ்ட் பண்ணணும். அப்பதான் நம்மளுடைய வாழ்வாதாரம் மாறும். ஆஹ், இட்லி விற்கிறாங்க, எத்தனை பேர் இட்லி கடை வச்சிருக்கிறீங்க? அனுபவம் இருக்கு? யாருக்கும் கிடையாது. ஒரு இட்லி எவ்வளவு தரும் தலைவரை? ஒரு இட்லி எவ்வளவு ரூபாய்? அஞ்சு ரூபாய். தெரு ஓரத்துல ரெண்டு ரூபாய்க்கும் கொடுக்குறாங்க இல்லையா? சாதாரண ஹோட்டல்ல அஞ்சு ரூபாய், பெரிய ஹோட்டல்ல ஆ, பத்து ரூபா. எங்க முருகன் இட்லி கடைன்னா ஹைவேஸ்ல, பெங்களூர் ஹைவேஸ், கன்னியாகுமரி ஹைவேஸ்ல போட்டு சாப்பிட்டுருக்கிறீங்களா? முருகன் இட்லி கடையில ரெண்டு இட்லி நூத்தி இருபது ரூபாய் தெரியுமா? அந்த இட்லிக்கு வேற மாவா போடுறாங்க? எல்லாத்துக்கும் ஒரே மாவு தான். விளம்பரம். ஓகே, விளம்பரத்தை பயன்படுத்தி எந்த எந்த மக்களுக்கு எந்தெந்த மாதிரி விளம்பரம் கொடுத்தா, எந்தெந்த கடையை ஷோ பண்ணா நாம பணம் சம்பாதிக்கலாங்கிற ஒரு புக்தி மட்டும்தான், வியாபார யுக்தி மட்டும்தான். அந்த மாதிரி நீங்கள் எல்லாம் பயிற்சி பெற்று ஒரு தொழில்ல முதலீடு செஞ்சு பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தோட இருந்தாதான் எந்த கடனை வாங்கி எந்த கடனை கொடுத்துட்டு அப்புறம் எங்க வட்டி வாங்குறது, இதே மாதிரி நகையை வைக்கிறதா, கல்யாணம் பண்றதா, படிக்க வைக்கிறதான்னு யோசிச்சிருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில முன்னுக்கு வர மாட்டோம். அதனால உங்களுடைய தேவைகள் என்னென்ன, இந்த இந்த குறிப்பிட்ட குடும்ப சூழல்ல நான் இருக்கிறேன், கணவனால் கைவிடப்பட்டிருக்கிறேன், அல்லது பெண் குழந்தைகள் வச்சிருக்கிறேன், வயோதிகரா இருக்கிறேன் அப்படின்ட்டு உங்களுடைய தேவைகளை அங்க போய் சொன்னீங்கன்னா எதுக்கு அரசு நலத்திட்டங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு உங்களை வழி நடத்துவோம். செய்வோமா? அதுக்குதான் இங்க ஃபாதரு ஒருங்கிணைக்கிறார். இல்லம் தேடி இறையரசு வளர்க்க அன்பு, உண்மை, கடைசியா ரெண்டு போட்டிருக்கிறார் பாரு, அதான் முக்கியம். நீதி, சமத்துவம், ஜஸ்டிஸ், ஈக்குவாலிட்டி, இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். அஹ் கிறிஸ்-, இது ரெண்டும் இல்லாம நம்ம கிறிஸ்துவ பத்தியும் கிறிஸ்தவத்தை பத்தியும் யோசிக்கவும் முடியாது, நாம பேசவும் முடியாது. அப்போ வலுவான நீதி சமத்துவமிக்க கிறிஸ்தவ சமுதாயத்தை கட்டி எழுப்பணும் அப்படின்னாக்கா நாம் எல்லோரும் ஒரு பொருளாதார சக்தியாக மாற வேண்டும். அதற்கான வாழ்வாதாரத்தை வலுப்படுத்தி கொள்ள அரசு நில திட்டத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கான திட்டங்களை அறிந்து பயன்படுத்தி ஒரே ஒரு மாற்று நம்மளுடைய எதிர்காலம் மாறணும் அப்படின்னாக்கா நம்முடைய பிள்ளைகளை நன்றாக படிக்க வைக்க வேண்டும். படித்த பிள்ளைகள் எல்லாம் அரசு பணி, நிறைய கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு நிறைய பயிற்சிகள் நடக்குது, குரூப் எக்ஸாம் நடக்குது, அதுக்கெல்லாம் தயார் பண்ணி அவர்களை அனுப்ப வேண்டும். ஏதோ படிக்கிறான் சாமி, எங்கேயோ போறான், ஐடி படிக்கிறான், நீ என்னதான் பிரைவேட்ல நிறைய படிச்சு வேலை வாங்கினாலும் நிரந்தரம் கிடையாது. அரசு பணிகள் அஹ், அரசியல் தீர்மானிக்கின்ற சக்தியாக மாறணும் அப்படின்னா நம்ம பிள்ளைகளை அதற்கேற்றாற் போல் தயாரிக்க வேண்டும், படிக்க வைக்க வேண்டும். செய்வீங்களா? செய்வீங்களா? வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் தருகிறேன்.
அவங்ககிட்ட வேற ஏதாவது சந்தேகங்கள் கேட்கனாலும் கேட்கலாம்.
தேவாண்ண தேவாண்ண எனக்கு எனக்கு ஒரு சந்தேகம்.
ஏன்னு கேட்காம வாழ்க்கை இல்லை. கேளுங்க.
அஹ் ரொம்ப நேரமா ஃபாதர் வந்து உரிமை உரிமை உரிமைன்றாரு. நம்ம அக்கா மாருங்க மைக்கு பக்கத்துல கொண்டு போனாலும் பேச மாட்டேங்கிறாங்க. என்ன அது உரிமைனா என்ன? உரிமைனா என்ன ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
நான் ஃபாதர்ட்டே மைக்க கொடுத்துட்றேம்மா,
உரிமைனா என்ன? இல்ல ரொம்ப நேரமா உரிமை உரிமைன்றீங்க.
ஃபாதர் காப்பாற்றுவேன்.
மைக் இங்க இருக்கு.
அவங்க நீங்க போட்டு கொடுக்குறீங்க, அவரு காட்டி கொடுக்குறாருங்க, என்ன நடக்குதுன்னே தெரியல.
இல்ல, கலந்து பேசுவோம். ஏன்னா அதுக்கு தான் இவ்வளோ பேர் வந்திருக்கிறது. நீங்க எல்லாருமே அஹ், கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. கேளுங்கன்னு சொல்றோம் நாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். இந்த கேட்கறதும் ஓகே தான், கேளுங்க. ஏன்னா அவங்க வந்திருக்கிறாங்க. உரிமைகள் சொன்னாங்க. இப்ப ஃபாதர், நாங்க வந்து இந்த பங்குல ஒரு இளையோரா இருக்கிறோம் ஃபாதர், எங்களுக்கான உரிமைகள் என்ன?
ஓகே, நம்முடைய அரசியல் அமைப்பு சட்டத்துல நமக்கான அடிப்படை உரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பதினைந்து சட்ட நூல்ல பதினைந்துல இருந்து முப்பத்தி நாலு வரைக்கும் அடிப்படை உரிமைகள், பேசுறதுக்கான உரிமை, அஹ், நம்மளுடைய கருத்தை பதிவு செய்யறதுக்கான உரிமை, போய் நம்ம விரும்பின இடத்துல குடியேறதுக்கான உரிமை, இதெல்லாம் நம்மளுடைய அடிப்படை வாழ்வும் உரிமை. அடிப்படை உரிமைகள் நிறைய இருக்கு. நம்முடைய கடமைகளும் இருக்கு. எப்போ நம்முடைய கடமைகளையும் உரிமைகளையும் நாம உணர்றோமோ அப்பதான் நாம் உண்மையாவே இந்த ஜனநாயகத்துல பங்கேற்கிறோம் அப்படின்னு அர்த்தம். நம்ம நிறைய பல சமயங்கள்ல ஓட்டு போடுறதோட அரசியலுக்கும் எனக்கும் இருக்கிற சம்பந்தம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு நினைச்சுக்கிறோம். அதனாலதான் நம்ம கிட்ட காசு வாங்கினு எப்படியாவது ஓட்டை வாங்கிக்கிறாங்க. அஞ்சு வருஷத்துக்கு நாம அடிமையா அவங்க கிட்ட கிடக்குறோம். அவங்க என்ன செய்யறாங்க, எங்க இருக்கிறாங்க, எதுவுமே நமக்கு தெரியறதில்ல. நம்ம எல்லோரும் இந்த மண்ணிலே ஒரு மனிதனாக, மகளாக, மகனாக பிறந்துட்டோம் அப்படின்னாக்கா தன்மானத்தோடு கண்ணியத்தோடு வாழக்கூடிய உரிமை இருக்குது. அது நம்ம பிறப்பால வருது. கடவுள் இருக்கிறார் இல்லையா, அவருடைய சாயல்ல தான் உங்களையும் என்னையும் படைச்சிருக்கிறார். அதனால பணக்காரர்களுக்கு ஒரு உரிமை, ஏழைங்கிறதுக்காக ஒரு உரிமை, ஒரு குறிப்பிட்ட சாதியில பிறந்துட்டதால ஒரு உரிமை, இல்ல உயர் சாதியில பிறந்துட்டதால, பொருளாதாரத்துல அம்பானி குடும்பத்துல பிறந்துட்டதால ஒரு உரிமை எல்லாம் கிடையாது. சட்டம் அனைவருக்கும் சமம். எல்லோருக்கும் வாழ்வதற்கும் இந்த சமூகத்துல கண்ணியத்தோடு நம்மை வளர்த்தெடுப்பதற்கும் வாய்ப்புகளை பயன்படுத்துவதற்குமான சம உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம ஏன் பேசுறோம் உரிமை பத்தி அப்படின்னாக்கா, நம்முடைய உரிமையை நாம் அறிய தவறி இருக்கிறோம் அல்லது அறியாமையில் இருக்கிறோம்.
சரி ஃபாதர், ஒரு சின்ன டெஸ்ட் வைப்போம். அக்கா மாருங்க அண்ணன் மாருங்க ரெண்டு பேர்கிட்டயும் போறேன். நமக்கான உரிமைன்னு சொல்றாங்களக்கா, என்ன உரிமை அது? சும்மா சொல்லுங்களேன். இதை வேற கேட்டுட்டீங்களே, வெக்கமா இருக்கு எங்களுக்கு. வேற வேற ஒரு வீர பெண்மணி பவுஞ்சூர்ல இருந்து யாருமா அது? யாராவது ஒருத்தர் நமக்கான உரிமை சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லுங்க. சிகப்பு சேலை போட்டுக்க அக்காட்ட கேட்போம், அவங்க கரெக்டா உண்மையை பேசுவாங்க. சொல்லுங்க.
Thank you father, thank you so much. இப்போ ரெண்டு பேர் பேசியிருக்கிறாங்க இல்லையா? ஃபாதர் ஜான் கிறிஸ்டோபர் பேசியிருக்கிறாங்க, அதுக்கு முன்னாடி சகோதரர் செல்வகுமார் பேசியிருக்காங்க. சில நலத்திட்ட உதவிகள். உங்களுக்கு அவங்ககிட்ட ஏதாவது கேள்விகள் கேட்கணும், சந்தேகங்கள் கேட்கணும் அப்படின்னு யாராவது இருந்தால் கை தூக்குங்களேன். ஏதாவது சந்தேகங்கள் கேட்கணும், அவங்க சொன்ன விஷயத்தில் ஏதாவது புரியலை, இன்னும் கொஞ்சம் ஏதாவது கேட்கணும்.
யாருக்காவது கேட்கணுன்னு இருக்குதா?
பொதுவாகவே நம்முடைய கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு உரிமை பத்தி அதிகமான புரிதல் இருக்காது.
ஆ. ஆ. ஆ.
அதை பத்தி கேட்க மாட்டாங்க.
இல்லை.
ஏன்னா அவங்களுடைய கிறிஸ்தவ பங்கேற்பு என்னன்னாக்கா, ஃபாதர் வந்து பூச வைப்பாரு, பிதாசத்தை போட்டு என்ன அது மந்திரிச்சு அனுப்பிடுவாரு. மத்தபடி உரிமை பத்திலாம் ஏதோ.
இல்ல நீங்க இல்ல இல்ல எங்களுக்கு புரியல, எங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இருங்க ஃபாதர், எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இருங்க, நிறைய இருக்கு, அதை லிஸ்ட் அவுட் பண்றோம்.
சரி சொல்லுங்க, கேளு கேளு.
சொல்லுமா, நமக்கான உரிமை எதுமா? சரி, நான் இப்படி இப்படி நான் கேட்கறேன் உங்ககிட்ட. ஒரு மூணு தலைமுறை இப்ப என்ன வாழ்வியல்ல இருக்கீங்களோ இந்த இடத்துல நீ இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நான் சொல்றேன், ஏத்துக்கிறியாமா? சத்தமா தான் சொல்லுங்க. சத்தமா சொல்லுமா நீ? அப்படி சொல்லுமா, சத்தமா சொல்லுமா நீ? ஏத்துக்க மாட்டேன், ஏத்துக்க முடியாது. எங்களுடைய வாழ்வாதாரம் இதுதான் அப்படின்னு நீங்க நிர்ணயிச்சீங்கன்னா நாங்க ஏத்துக்க முடியாது ஃபாதர். இங்க இருக்க ஒரு பொண்ணு கைத்தட்டல் கொடுங்க.
ரொம்ப சந்தோஷம். அந்த பெண்மணிக்கெல்லாம் ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமா? Very good.
அவங்க சார்பாக நான் இருக்கிறேன். ஏன் அப்படின்னா பெண்கள் எங்ககிட்ட மூணு விண்ணப்பத்தை சொல்லியிருக்கிறாங்க.
சரி,
ஒன்று, நாங்கள் பெண்களுடைய உதவித்தொகை எங்களுக்கு சரியாக வரல, அவங்க ரைட்ஸை கேட்குறாங்க.
ஓகே. பெண்கள் உரிமை தொகை வந்து சேரவில்லை.
ஆமாம்.
ஓகே.
ரெண்டாவது, நாங்களும் இந்த பகுதியில் தொழில் தொடங்கணும் ஒரு ஒரு சிலர் சொல்லியிருக்காங்க.
பெண் தொழில் முனைவோர் ஆகணும்னு ஆசைப்படுறோம். Very good.
இப்போ இன்னொருத்தர் ஊனமுற்றவர்கள், நான் எதுவுமே இன்னும் நான் எதுவுமே அந்த இது வாங்காமல் இருக்கோம், என் கணவருக்கு வேணும் அப்படின்னு பெண்கள் நிற்கிறாங்க.
தயவு செய்து பர்சன் வித் டிசபிலிட்டி பிடபிள்யூடி, உங்களுக்கு நிறைய நலத்திட்டங்கள் இருக்கு.
இப்போ யோசிச்சு பாருங்க, இவங்களுக்குள்ள
உங்களுடைய ஆவணங்களை மட்டும் என்கிட்ட கொடுங்க, நேரடியா நான் பாத்துக்கிறேன். யார் அவங்க இருக்கிறீங்களா? கை தூக்குங்களேன்.
இந்த மூணு பேர், மூணு பேர் அங்க நிக்கிறாங்க.
இருக்கிறாங்க மூணு பேர் அவங்க பெயர் கொடுத்துருக்காங்க.
ஆ, உங்களுடைய அந்த ஆவணங்களை எல்லாத்தையும் என்கிட்ட கொடுங்க.
அஞ்சு பேர் அஞ்சு பேர் கேட்டிருக்காங்க சுவாமி.
ஐந்து பேரு. ஓகே, பர்சன் வித் டிசபிலிட்டி அவங்களுக்கான ஓகே கட்டாயம். அதை நாம் கருத்தில் கொண்டு என்னென்ன அது வந்து பர்சன்டேஜ் இருக்கு அரசாங்கத்துல, எத்தனை சதவீதம் அவங்க மாற்றுத்திறனாளி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்சன்டேஜ் பிரகாரம் என்னென்ன சலுகைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுப்பாங்க. எந்தெந்த சலுகைகள் இருக்கு அப்படின்றத உங்களுடைய அந்த ஆவணங்கள் வச்சிருப்பீங்க இல்லையா, அர மருத்துவத்துறையிலிருந்து கொடுத்த ஆவணங்கள் வச்சிருப்பீங்க இல்லையா, அது வழியா நாம தீர்மானிச்சு என்ன சலுகைகள் கிடைக்கும்ன்றதை நம்ம பார்க்கலாம்.